மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த Maayan Mayam சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு பகவான், அதனுடைய பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதைப் போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். சனி பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல், கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா, ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா, இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 13/7/2025 முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி 27/1/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும், மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான், இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி 2ஆம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி 1ஆம் பாதம், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம் வரை சஞ்சரித்த பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை சனி பகவான் நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவாக சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 10 அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமாக இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3, 4, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3. அந்த வகையில பார்க்கும் பொழுது சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான ஒரு கலை. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பயிற்சியை விட சனி வக்ர பயிற்சி குறுகிய காலமாக இருந்தாலும் கூட தன் நிலையிலிருந்து சனி பகவான் மட்டுமல்ல எந்த கிரகமாக இருந்தாலும் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து சற்று மாறுபடுவது வந்து அற்புதமான பலனைத்தான் தரப்போகின்றது. நீண்ட தூரம் ஓடியவருக்கு, களைத்தவருக்கு ஓய்வு தருவது, அடர்ந்த வனத்திலே தனித்திருப்பவனுக்கு ஆறுதல் குரல் கேட்பது போல, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் சாப்பிட்றது போல, தவித்த வாய்க்கு கொஞ்சம் தண்ணி குடிச்ச மாதிரி தாங்க சனி வக்ர பயிற்சி. என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்துல ஒரு அற்புதமான சந்தர்ப்பம், வாய்ப்பு, கிரகங்கள் நமக்கு தருகின்ற ஒரு வாய்ப்பு. அந்த வகையை பார்க்கும்போது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3, 4, மிதுன ராசி திருவாதிரை, மிதுன ராசி புனர்பூசம் 1 2 3. அருமையான சந்தர்ப்பம். நான் சொன்னேன் அல்லவா, தவித்த வாய்க்கு தண்ணி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவளம் சாதம், தனித்து நிற்பவருக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை குரல் கேட்பது போல ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்னை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு. கர்ம சனியாக இருந்தவர் பாக்கிய சனியாக போயிட்டார். சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களின் 4, 7ஆம் வீட்டை அவர் பார்க்கின்றார். அதே நேரம் சனி பகவானுடைய பார்வையை பார்த்தீங்கன்னா 3, 7, 10 அவர் கும்பத்தில் அந்த ராசிக்குள்ளேயே வக்ரம் அடைகின்றார். எங்கே வக்ரம் அடைகின்றார்? குரு யாருடைய வீடு பார்த்தீங்கன்னா மீனத்தினுடைய வீடு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுமா? கடுமையாக போராடி விட்டேன், இனி போராடுறதுக்கு மனசுலையும் உடம்புலையும் எதுவுமே இல்லைங்க, என கலங்கி இருக்கிறீர்கள் அல்லவா, கவலையே பட வேண்டாம். சோழி பிரசனம் சொல்வதை பார்ப்போங்க. 3 நட்சத்திரம் மிருகசிரீஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 10ல் அமர்ந்து பலன் தந்து கொண்டிருக்கிற ஒரு அருமையான காலகட்டம். 10ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு பழமொழியே உண்டுங்க. 10ல் ஒரு பாவியேனும் இருப்பது நன்று என்பார்கள். அந்த 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பாவி அந்த இடத்தில் இருப்பது நல்லது இந்த காலகட்டத்தில் அப்படி என்று சொல்லுவது என்பது ஜோதிட சாஸ்திரம். அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவின் ராசியில சனி வலிமை பெற்று அமர்ந்து பலன் தந்து கொண்டிருக்கிற அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன நெடுக்கம், ஒரு போராட்டமான ஒரு நிலை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடல் பாதிப்புகள், மருத்துவம் சார்ந்தது, தேவையற்ற விரயங்கள் நமக்கு மட்டுமல்ல நம்முடைய உறவு, சொந்த பந்தங்கள், தாய் தந்தையருக்கெல்லாம் மருத்துவம் சார்ந்த சில விரய செலவுகளை எல்லாம் சந்தித்து வந்தீர்கள், மன சஞ்சலங்களை சந்தித்து வந்தீர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவற்றிலிருந்து ஒரு தற்காலிக விடுதலை, அத்தனை பிரச்சனைகளுமே மன ரீதியாக உடல் ரீதியாக நீங்கள் சந்தித்த பிரச்சனையிலிருந்து விடுதலை தரக்கூடிய நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் சனி பகவான் தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனால் விடுதலையை தரப்போகின்றார் என்று சொல்வதை விட நிம்மதியை தரப்போகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்திலங்க கடுமையான போராட்டங்கள் எப்போ வரும், கர்மாவுக்கு ஏற்ற பலன் தானே. அந்த கர்ம பலனையும் குறைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் அடைய போகின்றீர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சனியின் வக்ர பார்வை ராசிக்கு 12ஆம் இடத்துல பதிகின்றது. இவருடைய பார்வை 12இல் பதிகின்றது. இந்த 12ல் பதிகிறதுனால இதுவரை ஏற்பட்டிருந்த விரயங்கள், நான் சொன்னேன் அல்லவா, அந்த விரயங்கள் அது வந்து திருமணம் சார்ந்திருக்கலாம், தொழில் சார்ந்திருக்கலாம், மருத்துவம் சார்ந்திருக்கலாம். அந்த விரயங்கள் அத்தனையுமே குறையும், படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் செலவுகளை பொறுத்த வரைக்கும் கட்டுக்கடுக்காமல் சென்றது, அது திண்டாடி போனீர்கள். அந்த நிலையிலிருந்து மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களாக சில முன்னேற்றம், உதாரணமாக வெளிநாடு போகணும், ஒரு அரசு துறை சார்ந்த வேலையில் அமையணும், ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க. அந்த முயற்சியில் இருந்த அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து அந்த தடைகள் நீங்கி எளிமையாக எளிதாக அதை அடைகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை சனி பகவான் அமைத்து தருவார். அதே நேரத்தில் சனியின் வக்ர பார்வைகள் இருப்பதனால நல்ல நல்ல முன்னேற்றங்களை, ஒரு நல்ல திட்டங்கள் தீட்டுறீங்க.
அதிலிருந்து வந்த மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை கண்முன்னே பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி தரும் பலன் புதிய முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கும். ஒரு முயற்சி ஒரு முறைக்கு எடுத்து கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேனே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அரிசி அளந்து போடுறீங்க. கிராமப்புறத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி அளந்து மாகாணியில் போடுவாங்க. போட்டாலும் ரெண்டு அரிசி எடுத்து அதில் போட்டுக்குவாங்க. அது மாதிரி கவனம், சின்ன சின்ன விஷயத்தில் கவனம் விடுவீங்க. கவனமாக இருப்பதைத்தான் இந்த சனி வக்ர பயிற்சிக்கு மிதுன ராசிக்கு தருகிறது. அதே நேரத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ரெண்டு மாதங்கள் அதிசாரமாக இருக்காருங்க. இந்த 2 மாதங்களை பொறுத்த வரைக்கும் அதிசாரமாக சஞ்சாரம் செய்யிருக்கின்றார். இந்த அதிசாரமாக சஞ்சாரம் செய்கின்ற ஒரு குரு பகவான் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான செய்திங்க. அதாவது சனி பகவான் மட்டுமல்ல, அந்த வக்ர பயிற்சியில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த 2 மாதங்கள், இந்த ஒரு 2 மாதம், ஒரு குறிப்பிட்ட 2 மாதம், இந்த 138 நாள், இந்த 60 நாட்கள் சந்தர்ப்பத்தை தருகின்றார் சனி பகவான். அதிலும் ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றார் குரு பகவான் பிரகஸ்பதி. அந்த 2 மாதங்கள் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இவர் இந்த குரு பகவான் அதிசாரமாக சஞ்சரிக்கின்ற காலங்கள் நல்ல செய்திகள், குடும்பத்தில், வாழ்க்கையில் நிம்மதி, அரசு துறையில், வெளிநாட்டில் 4 திசையில் இருந்தும் நல்ல செய்திகள் வருவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு அமையும். அது மட்டுமா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வரும் சனி பகவான் முக்தான நற்பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி. என்றாலும் கூட அது கர்மஸ்தானம் என்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன், அவர் கொடுக்க தயாராக இருக்கின்றார். ஆனால் இருக்கின்ற இடம் அந்த கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானம் என்பதனால புதிய தொழில் தொடங்கும் முயற்சியாக இருந்தாலும், புதிய திருமண முயற்சியாக இருந்தாலும், அந்த திருமண முயற்சி காதலாக இருக்கலாம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறைக்கு 3 முறை யோசித்து செயல்படுவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே காரணமாக ஆர்வத்தை காட்டுவீர்கள். எதில் ஆர்வம் காட்டுவீங்க? புதிய தன்னம்பிக்கை தரக்கூடிய எதிலுமே ஒரு ஆர்வம் தோணும். எதுவுமே நமக்கு என்ன போதும் என்று ஒரு அலட்சிய பார்வை, ஒரு சோம்பேறித்தனமாக இருந்த மனம் எதிலும் ஒரு ஆர்வம், ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடுகின்ற ஒரு நிலையையும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தருவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வருமானத்திற்கு குறைவு ஏற்படாது. யாரிடமும் சென்று இல்லை என்று கையேந்தாத ஒரு நிலையை இந்த காலகட்டத்தில் அடைவீர்கள். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா மனத்தில் இனம் புரியாத கவலை வேண்டும். ஏதோ ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு கவலை எல்லாம் இருக்கு. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல தொழில் எல்லாம் இருக்குங்க. இருந்தாலும் ஏதோ இனம் புரியாத ஒரு பயம், அது இனம் புரியாத ஒரு குழப்பம் ஏற்படும். காரணம் ராகுதானே, அதற்கெல்லாம் காரணம் ராகுதானே. அதனால தான் நான் சொன்னேன், இந்த சனி வக்ர பயிற்சியில நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில் அமைந்தால் மட்டும் போராது, அதை தக்க வைத்துக் கொள்கிற ஒரு இயல்பு வேண்டும். அந்த இடத்துல யார் வராரு பார்த்தா ராகு பகவான். கொஞ்சம் கவனமா நிதானமாக இருந்து விட்டாலே போதும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 3ஆம் பார்வையினால அயன சயன போகஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தையும் பார்க்கின்றார். அந்த இதுதான் இந்த 3ஆம் பார்வையாக அயன சயன ஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக சனி பகவான் பார்ப்பதனால கர்மகாரகன் சனியால பொருளாதாரன்னு உயரும். ஏன்னா இவன் கர்மகாரகன் என்று சொல்வதனால அரசு சார்ந்த தொழில் மட்டுமல்ல, சுய தொழில் செய்யும் பொழுது தடங்கிய தடங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். வாழ்க்கையில தட்டு தடுமாறிய வாழ்க்கையில நேராக நடக்கிற ஒரு நல்ல சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு நல்ல சந்தர்ப்பம். யாரெல்லாம் நண்பனாக எண்ணி இருந்தீர்கள், யாரெல்லாம் உதவுவார்கள் எண்ணி இருந்தீர்கள், யாரெல்லாம் நம் வாழ்க்கைக்கு வழித்துணையாக இருப்பீர்கள் என்று அவர்களெல்லாம் விலகி நின்று உங்கள் வாழ்வை பற்றி கைகொட்டி சிரித்தார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் மூக்கின் மேல் விரலை வைக்கின்ற அளவிற்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காலம் சனி பகவானுடைய இந்த சனி வக்ர பெயர்ச்சி. காலம் குறுகியது தாங்க, 130 நாள் தாங்க. ஒரு சின்ன சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை பிடித்து கொண்டு மனமான உச்சி நிலையை அடைந்தவர்களை நான் என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன், அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில். அந்த வகையில் இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்னுடைய அனுபவத்தில் மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கலைத்துறை, Aanmeegam சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல் இருப்பவர்களெல்லாம் சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்தில் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த சனி வக்ர பெயர்ச்சியில மற்ற ராசியை விட ஒரு அடி அதிகமாகத்தான், ஒரு படி அதிகமாகத்தான் அள்ளித்தரப்போகின்றார். அதே நேரத்தில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். நான் ஏன் இந்த ஆலயத்தை அடிக்கடி சொல்கின்றேன் என்றால், சாட்சிக்காரன் காலில் விடுறதை விட சண்டைக்காரன் காலில் விடப்படும். இந்த ஆலயத்தின் சிறப்பே சனி பகவான் நின்ற திருக்கோலம். வலது கையிலே சிவலிங்கம், இடது கையிலே வில்லம்பு தாம்பி அற்புதம். இவனை தொட்டு வணங்கலாம். இவன் பாதம் பற்றி நம் கண்ணீரை காணிக்கையாகலாம். நம் பாவங்கள் கரைபடக்கூடிய இடம், கரையக்கூடிய இடம் சனி பகவானின் பாதம். இந்த பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு ஒரு முறை அபிஷேகம் செய்து பாருங்கள். நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சனி பெயர்ச்சி மூணே வரியில சொல்லி முடிக்கிறேன். என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த பலம் வேணுங்க. வெறும் தேக பலம் மட்டுமல்ல, வெறும் தெய்வ பலம் மட்டுமல்ல, வெறும் மனோபலம் மட்டுமே நம்முடைய வாழ்வை நோக்கி நகர்த்தி விடாது. மூன்றும் ஒன்று சேர்ந்து ஒரு நேர்கோட்டில் பயணிக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி அமைத்து தருகின்றது.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள். நேரிலே அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.